Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க விஜய் வந்து. இப்போ கெட்டப் மாற்றணும், என்ன பண்ணலாம், காவேரி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. உடனே நான் ஒத்துக்கிறேன், வெண்ணிலாவுக்கு எந்த விஷயத்தை எல்லாம் ரீகலெக்ட் பண்ணணுமோ அது எல்லா விஷயமே நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட வந்து விஜய் சொல்லிட்டு வெண்ணிலாவை கூட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. உன்னை எப்படியாவது சரி பண்ணிடணும் வெண்ணிலா, அப்பதான் என்னுடைய வாழ்க்கையை என்னால் குற்ற உணர்ச்சி இல்லாமல் வாழ முடியும், அதுக்காக நான் எந்த எஃபெக்ட்னாலும் எடுப்பேன்னு சொல்லிட்டு விஜய் வந்து முடிவு பண்ணிடுறாங்க. விஜய் முடிவு பண்ணிட்டு வெண்ணிலாவை கூட்டிட்டு அதே பழைய லுக்ல அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இதை பார்த்ததும் தாத்தா வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. காவேரி இதை பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ராகினி நேரா காவேரி கிட்ட போயிட்டு, உன்னுடைய புருஷன் விஜயா திரும்பி வரல, வெண்ணிலாவோட லவ்வர் விஜயா தான் வந்திருக்காரு, அது உனக்கு தெரியுதா, அவ்வளோதான், இனி உன் வாழ்க்கை அவ்வளோதான் நல்லா சொல்லி ராகினி காவேரி வெறுப்பேத்திட்டு இருக்காங்க. காவேரி ஒரு பக்கம் விஜயோட லுக் மாறினதை நினைச்சு ரொம்பவே பயங்கர வருத்தத்துல ஒரு பக்கம் இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்பவே டென்ஷன்லயும் வந்து இருக்காங்க. காவேரி வந்து விஜய் நேரா போயிட்டு தாத்தா கிட்ட வந்து, வெண்ணிலாவுடைய நிலை இப்படி இருக்குன்னா அதுக்கு நான் தான் காரணம் தாத்தா, அதை மாத்தணுன்றதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இதை தவிர வேற வழி தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு விஜய் பேசிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரம்பவை முடிச்சிருக்காங்க.